வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மூணு சூப்பரான ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் ரெசிபிஸ் வீட்லேயே எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா பிரெட் டோஸ்ட் வந்து கார்லிக் வச்சு பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பட்டர் எடுத்துக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம வந்து கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு தோசைக்கல் வச்சு அது மேலே ப்ரெட்டை வச்சுட்டு அதில் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா கார்லிக் பிரெட் டோஸ்ட் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஸ்டிர்டு வெஜ்ஜீஸ் பண்ண போகிறோம். அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச காய்கறியை எடுத்து வேக போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கேரட் எடுத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம கொஞ்சமாக பட்டர் கார்லிக் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம வேக வச்ச காய்கறியை போட்டு உப்பு பெப்பர் போட்டுக்கலாம். நீங்கள் தேவைன்னா ஆரிகானோ சீசனிங்கும் போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பண்ண போகிறது lemon chicken with creamy garlic sauce. இது பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேனில் பட்டர் போட்டுக்கலாம். கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பிரெஸ்ட் பீஸையும் போட்டுக்கலாம். சால்ட்டு பெப்பர் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெந்த பிறகு கொஞ்சமாக லெமன் போட்டுட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாஸ்தாக்கு பண்ணுற மாதிரி ஒயிட் சாஸ் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் பட்டரு கார்லிக் போட்டுட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா வேக விடுங்க. குழஞ்சதுக்கப்புறமா அது கூடவே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் போட்டிங்கன்னா இந்த ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடும். இதை உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாகவும் ஹாப்பியாகவும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.